மே இருபத்தி எட்டாம் தேதி உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்படுவதையொட்டி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இலவச மதிய உணவு வழங்கப்படும் என்று விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
நம்மால உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு தெரியல, ஆனா இருக்கிறத கொடுப்போம்.
ஒரு மனுஷனுக்கு சேவை பண்றதுக்காக ஆரம்பிச்சதுதான்.
நாம் ஒரு செயல் செஞ்சால் அது நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதே செயல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தால் அதுதான் சரியானதும் கூட.
நான் எதையுமே எதிர்பார்க்காம உதவி செய்கிறவங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் நாம ஒன்று செய்யணும்.
தெரிஞ்சவங்களுக்கு செய்கிற உதவி நம்மளை மட்டும்தான் காப்பாற்றும். யாருன்னே தெரியாதவங்களுக்கு செய்கிற உதவி நம்ம வம்சத்தையே காப்பாற்றும்.
சொல்கிறது உண்டு. பட் அதெல்லாம் செயல்படுத்துறது, நடைமுறைப்படுத்துறது வந்து அவங்க தான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட்லாம் போய் சேரும்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்.
எதிரிகள் எதிரிகள் தம் தம் அலறிட அலறிட தம் தம் அனலென புறப்படு தம் தம் தோழா கெட்டதை கண்டதும் தம் தம் பட்டன சுட்டிட தம் தம் கட்டளை இட்டிடு தம் தம் தோழா.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான்.
உன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்லை. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி.